FT politics நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில நாட்களாவே எல்லாராலும் ரொம்ப அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு பிரச்சனை அப்படின்னா tirupati laddu தான். லட்டு தயாரிப்புல நெய்க்கு பதிலா மாட்டு கொழுப்பை சேர்த்துறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இப்போ எல்லாரும் அதற்கு எதிர்மறையான விமர்சனங்களை வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்தியால ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட நாட்டு மாடு வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். tirupati ladduல நெய்க்கு பதிலா மாட்டு கொழுப்பை சேர்க்கறது எந்த வகையில நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நாட்டு மாடுகளை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக மாடு பாதுகாப்பு ஆர்வலர்கள் மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அது என்ன தெரியுமா? நாட்டு மாடுகளை பாதுகாக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாட்டு வகைக்கும் தனித்தனியா கோசாலை அமைக்கிறதன் மூலியமா நம்ம நாட்டு மாடுகளை பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோசாலை மூலியமா தனித்தனி வகை மாடுகளை பாதுகாக்கிறதின் மூலியமா அதுல இருந்து வர நெய்யை சேகரிச்சு கோவில்களுக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம இதன் மூலியமா கொலைகளையும் தடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு முடிவு ரொம்பவே நல்லதா இருக்கும் அப்படின்ட்டு நாங்க நினைக்கிறோம். இது மட்டும் இல்லாம மத்திய அரசுல பிரதமர் மோடி பல கோவில் சார்ந்த நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வராரு. இந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா நாட்டு மாடுகளை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம். இந்த மாதிரி பல தகவல்களும் நேர்காணல்களும் சார்ந்த வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம FT politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.